அனைவருக்கும் வணக்கம். Kavitha vlogs channel வந்து ஃபர்ஸ்ட் டைம் பார்க்குற மாதிரி இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பிஎட் வீடியோஸ், அதுக்கப்புறம் எஜுகேஷ்னல் அப்டேட்ஸ் எல்லாமே உங்களுக்கு உடனுக்குடனே வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்க்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். நிறைய விஷயங்களை நம்ம ஷேர் பண்ணுறோம், ஆனால் எஜுகேஷன் வீடியோ அப்படிங்கும்போது ஷேரிங் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. சரி, பரவாயில்ல, யாருக்காவது ஒருத்தருக்கு பயனடையணும் அப்படிங்கிற நோக்கத்தில் தான் நான் அந்த வீடியோவே வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ உங்களுக்கு அந்த கருத்துக்கள் பிடிச்சிருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணிங்கன்னா ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பிஎட் ஃபஸ்ட் இயர் ஸ்டூடெண்ட்ஸ்க்கான செகண்ட் செமஸ்டரில் குழந்தை பாதுகாப்பு அப்படிங்கிற பேப்பரில் தான் நம்ம இப்போ ஒரு கொஸ்டின் பார்க்க போகிறோம். அதாவது குழந்தைகள் வந்து அதிகமாக பாதிக்கப்படக்கூடிய பிரச்சனைகள் அப்படின்னு சொல்லி லிஸ்ட் அவுட் பண்ணினது குழந்தைகளுக்கான தேசிய செயல்பாட்டு திட்டம் இரண்டாயிரத்தி பதினாறு, National Plan of Action for Children two thousand சிக்ஸ்டீனில் இந்த பிரச்சனைகளை எல்லாமே லிஸ்ட் அவுட் பண்ணியிருக்காங்க. அதாவது ஃபஸ்ட்டு அதாவது வாழ்வதற்கான ஆரோக்கியம் மற்றும் ஊட்டச்சத்து பிரச்சனைகள் அப்படின்னு ஒரு கேட்டகரியிலையும், இன்னொன்று கல்வி மற்றும் முன்னேற்றத்திற்கான பிரச்சனை நெ அது ஒன்று. நெக்ஸ்ட்டு குழந்தைகளின் பாதுகாப்பில் பிரச்சனை அப்படின்னும், குழந்தைகள் பங்கேற்பதில் பிரச்சனைகள், சைல்டு பார்ட்டிசிபேஷன், குழந்தை பங்கேற்பு அப்படிங்கிறதுல என்ன பிரச்சனைகள் அப்படின்னு. ஃபஸ்ட்டு பார்த்திங்கன்னா நிறைய கிராமங்களில் தாய் சேய் இறப்பு விகிதம் அதிகமாக இருக்குது. இன்னொன்று குறிப்பாக பச்சிளம் குழந்தை இறப்பு விகிதம் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ நம்ம சென்சஸ் கணக்கு எடுத்தாங்க அப்படின்னு சொன்னோம்னா அதில் கிராமப்புறங்களில் பெண் குழந்தைகளினுடைய இறப்பு விகிதம் அதிகமாக காணப்படுகிறது. நெக்ஸ்ட்டு ஊட்டச்சத்து குறைபாடு, பெண் குழந்தைகளுக்கு ஊட்டச்சத்து குறைபாடு நிறையவே இருக்குது. அப்புறம் இரத்த சோகையினால் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்களுக்கு போதுமான அளவு மருத்துவ வசதிகள் இல்லாமல் இருக்குது. அதே மாதிரி குடிநீர், சுகாதாரம், சானிடேஷன் இந்த பிரச்சனையெல்லாம் அவங்களுக்கு இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. கல்வி மற்றும் முன்னேற்றத்தில் என்ன பிரச்சனை அப்படின்னு பார்த்தோம்னா, அதாவது மழலையர் கல்வி பெறுவதிலேயே அந்த குழந்தைங்களுக்கு பிரச்சனை இருக்குது. நெக்ஸ்ட்டு வந்து தொடக்க கல்வி நிலையிலேயே வந்து நிறைய பள்ளியிலேருந்து விலகுதல், அந்த மாதிரி நிறைய ட்ராப் அவுட்ஸ் வந்து பெண் குழந்தைகள் இருக்கிறாங்க.
அந் சில குழந்தைகளுக்கு போதுமான அளவு பாதுகாப்போ இல்லை கட்டிட வசதிகளோ இல்லை, டிரான்ஸ்போர்ட் ஃபெசிலிட்டிஸ் இல்லை அங்கே போய் சேர்கிறதுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு தொழிற்கல்வி இல்லை திறன் மேம்பாட்டு பயிற்சி இல்லாமல் இருக்காங்க. இலவச கட்டாய கல்வி அப்படிங்கிற சட்டம் வந்து இருக்குது. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா அந்த பள்ளியில் வந்து படிக்கிறதுக்கு போதுமான வசதிகள் இல்லை, பாதுகாப்பு இல்லை அப்படின்னு சொல்லி நிறைய குழந்தைங்க நின்றுறாங்க. குழந்தைங்க வேறு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போது பா அதாவது ஆண் குழந்தைகளுக்கும் பெண் குழந்தைகளுக்கும் வந்து பாகுபாடு பார்க்குறது, அதே மாதிரி பெண் குழந்தைகளை வந்து கருவிலேயே வந்து அழிச்சிடுறது. நெக்ஸ்ட்டு வந்து பெண் சிசு கொலை, அந்த பெண் சிசு கொலை நடக்குது. அப்புறம் குழந்தை தொழிலாளர்களாக அவங்கள வந்து நிறைய வேலைக்கு அனுப்புகிறது. குழந்தைகளோட கட குழந்தைகளை கடத்தி விற்பனை செய்கிறாங்களா, அந்த குழந்தைகள் கடத்தலில் கடத்தப்பட்ட குழந்தைகளும் நிறையா இருக்காங்க. குழந்தைகள் இடம்பெயர்தல், சில குழந்தைங்க தெரியாமல் கோவிச்சிக்கிட்டு வீட்டை விட்டு வெளியேறி அப்படியே தெருவுலேயே அவங்களோட வாழ்க்கையை நடத்துகிறாங்க. அதுக்கப்புறமா பெண்களுக்கு எதிராக குழந்தைங்களுக்கு பெண் குழந்தைகளுக்கு எதிராக நடக்கக்கூடிய குற்றங்களில் அதிகமாக இருக்கிறது வந்து பாலியல் தொந்தரவு, பாலியல் வன்கொடுமைகள் இதெல்லாமே. அதுக்கப்புறம் சில குடும்ப வன்முறை காரணமாகவும் அந்த குழந்தைகள் வந்து பெண் குழந்தைகள் வந்து கொடுமைப்படுத்தப்படுறாங்க. அதே மாதிரி இன்னமும் வந்து எவ்வளவோ நாகரீகம் வளர்ந்தாலும் இன்னும் சில இடங்களில் வந்து இந்த குழந்தை தொழிலாளர்கள் இருப்பது மாதிரியே வந்து இளம் வயதிலேயே வந்து திருமணம் செஞ்சு வச்சு கட்டாய திருமணம், அதாவது இளம் வயதுன்னு சொல்ல முடியாது, அவங்களுக்கு படிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், லைஃப்பில் சாதிக்கணும் அப்படின்னு சொல்லி ஒரு இன்ட்ரெஸ்ட் இருக்கும், நல்ல அவங்களுக்கு அறிவு வளர்ச்சி இருக்கும். பட் ஆனாலும் படித்தது போதும் அப்படின்னு சொல்லிட்டு கட்டாயமாக அவங்களுக்கு வந்து இல்லை ஒரு பிடிக்காத கட்டாயமான ஒரு திருமணம் செஞ்சு வைக்கிற குற்றத்துக்கு நிறைய பேர் செஞ்சிகிட்டே தான் இருக்காங்க. குழந்தைகளோட பங்கேற்பில் என்ன பிரச்சனைகள் அப்படின்னா அவங்களுக்குன்னு சொல்லிட்டு நிறைய உரிமைகள் இருக்குது. அவங்களோட கருத்துக்களை தெரிவிக்கிறதுக்கும், அவங்க வீட்டிலேருந்து வெளியில் வந்து ஒரு ஃபங் ஒரு இதில் கலந்துக்கிறதுக்கும், அவங்களோட விருப்பங்களுக்கு செவி சாய்க்காம பெரியவங்க வந்து பார்த்திங்கன்னா அவங்கள வந்து ஒரு அடிமை மாதிரி வழி நடத்துகிறது. அவங்களோட விருப்பங்கள் ஆர்வங்கள் அதை வந்து தெரிவிக்கிறதுக்கு இல்லை அறிவுத்திறனை வந்து வெளிப்படுத்துறதுக்கு வந்து வாய்ப்புகள் ஏற்படுத்தாமல் இருக்கிறாங்க. ஸோ அந்த மாதிரி குழந்தைங்க பிரச்சனையில் சிக்கிக்கிட்டாங்க அப்படின்னா அவங்கள வந்து எப்படி ரெஸ்க்யூ பண்ணணும். திடீர்னு ஒரு இடத்துல போய் மாட்டிக்கிட்டாங்க, அவங்கக்கிட்ட அமௌண்ட் இல்லை, இல்லை மொபைல் தெரியல, இல்லை தடம் மாதிரி தெரியாமல் போயிட்டாங்க அப்படிங்கிறதோ, இல்லைன்னா ஏதாவது ஒரு திருவிழா காலங்களில் பெண் குழந்தைகள் வந்து த காணாமல் போயிட்டாங்க, இல்லை ரயில்வே ஸ்டேஷனில் இல்லை கூட்டத்தில் காணாமல் போனால் அவங்க என்ன பண்ணணும் அப்படிங்கிறது எல்லாமே அவங்களுக்கு டீச் பண்ணணும்.